75 ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். 1 லட்சம் முதல் 1 கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 9ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2024 புதன்கிழமை புரட்டாசி மாதம் 23ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எப்போ, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட்ஸ் லிமிடெட் நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் மூல நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். மரணயோகம் கூடிய நாளாகவும் சஷ்டி திதி காலை 8:20 வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் சப்தமி திதி வந்துடுது. இன்றைய ராகுகாலம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 11:30 முதல் 12 மணி வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. கார்த்திகை நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக வெங்கடாஜலபதி. இன்று மகாவிஷ்ணுவினுடைய சகஸ்ரநாமம் காதுகளால் கேட்டுட்டு அதற்கு பிறகு இன்றைய நாளை அடியெடுத்து வைப்பது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துடும். இந்த 4 கரங்கள் கொண்ட மகாவிஷ்ணு நிற்கிற காட்சியை இன்னைக்கு போன்ல டிபியா பார்க்கிறது மேலும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துடும். இப்படி சந்திரன் மூல நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அவன் வரல, இவன் வரல, பூ வரல, பால் வரல, பேப்பர் வரல, இந்த வர்றேன்னாங்க, இந்த தரேன்னாங்க, வரவும் இல்லை தரவும் இல்லை அப்படின்னு, வரவும் இல்லை செலவும் இல்லை அப்படிங்கிற ஒரு தருணம் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அப்ப பழையது பட்டது, இந்த பழைய வரவு செலவு, பழைய கணக்கு, இதெல்லாம் எடுத்து பார்த்தா ஒரு பெரிய தலை சுற்றல் அப்படிங்கிறது. எங்க நம்ம ஏமாந்துட்டோமோ, அண்ணனை எதுவும் ஏமாத்துறீங்களா இல்ல அக்காவை ஏமாத்துறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி மேஷராசி நேயர்கள்ட்ட வரும். சந்திரனையே இன்னைக்கு ஏமாத்துறாங்க, அப்புறம் உங்களை ஏமாத்தாம இருப்பாங்களா மேஷராசி நேயர்களே? அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கும். மாலை நேரத்துல ஒரு படபடப்பு, ஒரு பரிதவிப்பு, இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளது, இந்த ஸ்டார் மார்க் போட்டு கண்டிஷன் சப்ளை அப்படிம்பாங்க. என்னடா அது கண்டிஷன் சப்ளை அப்படின்னு நம்ம தெரிஞ்சு ஒரு 50 ரூபா 100 ரூபா கொடுத்தா கூட தப்பு இல்லை, கேட்டு வாங்கிக்கிட்டா கூட தப்பு இல்லை. ஆனா நமக்கு தெரியாம நம்மளை தலையில தபேலா வாசிச்சு நம்ம தலையில அம்மியில மிளகா அரைக்கிற மாதிரி அரைச்சிட்டு போயிட்டாங்களே, நம்மளை ஒருவேளை ஏமாத்திட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு தருணம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். கொஞ்சம் காத்திருக்க வேண்டிய அமைப்பு. Call waiting, phone waiting. Sir ஆளே வெயிட்டிங், நீங்க வேற ஃபோன் வெயிட்டிங் பத்திலாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டேங்கிறாங்க சார், ஒரு மரியாதை இல்லை, ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை, நம்ம பண்ண ஃபோன் காலை அவாய்ட் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு கோபம் ரிஷபராசி நேயர்களுக்கு ஜாஸ்தி இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்த நல்லா தெரிஞ்சாலே 4 பேத்துக்கிட்ட கேளுங்கிறாங்க, அதிகமா தெரிஞ்சா 5 பேத்துக்கிட்ட கேளுங்கிறாங்க. எப்பவுமே உங்க அன்புக்குரிய துணை, அன்புக்குரிய சிநேகிதர்கள், சிநேகிதிகள்கிட்ட நிறைய விஷயங்கள் கலந்து பேசுங்க. அடுத்து என்ன வரும், எப்படி வரும், நான் என்ன செய்யலாம், எப்படி போகலாம், எந்த பக்கம் திரும்பலாம், எங்க வண்டியை ஹால்ட் பண்ணலாம், வாழ்க்கையே கொஞ்சம் ஒரு மாதிரி தான் தாறுமாறா போயிட்டு இருக்கு, இதே ஸ்பீட்ல போகலாமா, இல்லை ஸ்பீடை கம்மி பண்ணலாமா, இல்லை டிபார்ட்மெண்ட்ல மாத்தலாமா, இல்லை டிவிஷனை மாத்தலாமா, இல்லை டிகாஷனை மாத்தலாமா, இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் கேட்டு செய்வது ரொம்ப நல்லது. நல்லா தெரிஞ்சுட்டா 4, அதிகமா தெரிஞ்சுட்டா 5. அப்போ யாராவது ஒரு 2-3 பேர்கிட்டையாவது கேட்டு வாழ்க்கையை வழிநடத்தி கொள்ள வேண்டிய தருணம் இன்னைக்கு மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். எதிர்ப்புகளுக்கு இடையே போராட்டம், மன போராட்டம், வாழ்க்கை போராட்டம், உரிமை போராட்டம், ஏதாவது உங்க உரிமைக்காக போராட வேண்டிய தருணம் இன்னைக்கு இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட தொந்தரவு. இந்த மூக்கு அரிச்சு அரிச்சு தும்மல் வர்றது, இந்த தலையை குளிச்சுட்டு அப்படியே துவட்டாம ஈரத்தோடவே போயிடுறது, ஜில்லுன்னு இருக்கிற உணவுப் பொருள், இந்த ஐஸ் போட்ட கரும்பு சாறு, இளநீர், எலுமிச்சம்பழச்சாறு, ஆரஞ்சு சாத்துக்குடி, அடடடடா கேட்கிறப்பவே நல்ல தாகம் அடங்குது சார் அப்படின்னு சொல்றது எனக்கு தெரியுது. ஆனா பாருங்க, இந்த ஜில்லுன்னு குடிச்சிட்டிங்கன்னா அந்த ரோஸ் மில்கை விட்டேன் பார்த்தீங்களா, ரோஸ் கலர்ல ரோஸ் மில்க் ராஜா, ரோஸ் மில்க் ராணி அப்படின்னு இந்த ஜில்லுன்னு ஏதாவது ஒன்று சாப்பிட்டுட்டு அடடடா தெரியாதனமா சாப்பிட்டு விட்டேன், இந்த காது மூக்கு தொண்டை போட்டு வாட்டு வாட்டுன்னு வாட்டுது, அழுத்து அழுத்துன்னு அழுத்துது, இந்த சளியெல்லாம் தொந்தரவு வேற கொஞ்சம் சீக்கிரமா சரியாவாதா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு கடகராசி நேயர்கள் மனசுல இருக்கும். இன்னொன்னு, எதிரினுடைய ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறதுனால எதிர்ப்புகள் கொஞ்சம் பலமா தான் இருக்கும். கொஞ்சம் பொறுத்து நிறுத்து நிதானமா வெயிட் பண்ணி காரியங்கள் செஞ்சீங்கன்னா அது நல்லது. அதே மாதிரி கொஞ்சம் அலைச்சல், மன உளைச்சல், தூக்கமின்மை கொஞ்சம் அதிகமா இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்கள் வந்து மருந்து மாத்திரை இதற்கான நேரம்ங்கிறது பற்றாக்குறைங்கிறது இருக்கும். மெடிக்கல், அப்புறம் ஃபார்மசி, அப்புறம் எங்கே டிஸ்கவுண்ட் அதிகமாக கிடைக்கும், நமக்கு தெரிஞ்ச மெடிக்கலாக இருக்கா, அக்கௌண்ட் ஏதாவது சொல்லலாமா, கொஞ்சம் கொடுத்து விட்ருங்க நான் பணத்தை ஜிபேல அனுப்பிச்சிடுறேன் அப்படின்னு ஸ்டைலாக சொல்ல வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். உடல் நலத்துல அதிக அக்கறை எடுத்துக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். ஹெல்த் டிப்ஸு, பியூட்டி டிப்ஸு, இந்த ஹெல்த் அண்ட் பியூட்டி அப்படிங்கிறத கண்டுகொள்றதுக்கான ஒரு தருணம் இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். செல்ஃப் மெடிக்கேஷன் மட்டும் கூடவே கூடாது. கண்டிப்பா ஒரு எக்ஸ்பர்ட்டோட ஆலோசனை எடுத்துக்கோங்க. ஏற்கனவே அவங்க அதை அனுபவிச்சிருப்பாங்க, ஏற்கனவே அவங்க அந்த பாதையில வந்திருப்பாங்க. இது என்ன காம்ப்ளிகேஷன் அப்படிங்கிற அந்த டீட்டெயில் விளக்கமா கேட்டு தெரிஞ்சுக்கிறது சிம்மராசி நேயர்களுக்கு நன்மை தரும். இல்லை இல்லை அதெல்லாம் நாங்களே பார்த்துக்கிறோம், எங்களுக்கே எல்லாம் தெரியும்னீங்கன்னா மாட்டிக்க போகிறது நீங்களாக தான் இருக்கும். அப்புறம் சைடு எஃபெக்ட்ஸுங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தி வந்துடும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்கள் உங்களுக்கு சைடு எஃபெக்ட்ஸ்லாம் வராது. நேர் நேர் தேமா இன்னைக்கு நேராக ஸ்ட்ரைட்டாக அவுத்து விட்ட குதிரையாட்டம் போய் டக்கு டக்குன்னு காரியத்தை முடிச்சுட்டு திருப்பி வந்து உங்கள் யதாஸ்தானத்தில் நல்லபடியாக முடிச்சுட்டேன், கொடுத்த வேலையை செஞ்சு முடிச்சுட்டேன், இந்த எக்ஸ்ட்ரா ஃபீஸ் எல்லாம் கேட்காதீங்க, எக்ஸ்ட்ரா நம்பர்லாம் போடக்கூடாது, எஸ்டிடி நம்பர்லாம் போடக்கூடாது அப்படின்னு மேலதிகாரிகளுக்கு சவால் விட்டு காரியங்கள் செய்வதும் மேனேஜ்மெண்ட்ல நல்ல பேர் வாங்க வேண்டிய அமைப்பு. சார் நான் வியாபாரத்தில் இருக்கேன், நான் இந்த வேலையெல்லாம் ஒருத்தர்ட்டையும் செய்யலை சார், நானே முதலாளி நானே லேபர் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு channel partner, sleeping partner, distribution partner, உங்க உடன் இருப்பவர்கள், இவங்க கிட்டலாம் அதிக நம்பிக்கைங்கிறது உங்க மேல வந்துடும். அண்ணே நீங்க சொன்னா சரி, அக்கா நீங்க சொன்னா சரி, நீங்க ரைட்டு அப்படின்னு குட் மார்னிங் ஆபீசர் அப்படின்னு குட் மார்னிங் போட வேண்டிய தருணம். அடுத்தவங்க தான் உங்களுக்கு போடுவாங்க, நீங்க யாருக்கும் போடணும்னு குல்லா போடணுங்கிற அவசியம் இல்லை. இதெல்லாம் ஒரு ராஜ மரியாதை தானே, இந்த கெத்து தானே. இன்னைக்கு கெத்து காட்ட வேண்டிய நாளாக கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் உங்க போனுக்கு வாய் இருந்தா அதுவே அழுதுரும். இத்தனை தேயா தேய்ப்பீங்க யூடியூப்பை, இந்த காதுக்குள்ள ஒயரை விட்டுக்கிட்டு இந்த பழைய சீரியல் பாக்குறது, இந்த முடிஞ்சு போன நிகழ்ச்சியை பாக்குறது, இப்ப வேற புதுசா பாஸ்லாம் வராருன்னா பாத்துக்கங்களேன். இல்ல நான் வேலை செய்யற இடத்துல பாஸ் சொல்லலைங்க, மொபைல் போன்ல வர பாஸை சொன்னேன், அது சின்ன பாஸா பெரிய பாஸா நீங்களே பாத்துக்கங்களேன், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு அப்படின்னு. துலாம் ராசி நேயர்களே நீங்க கன்ஃபியூஸ் ஆகி அடுத்தவங்களையும் கன்ஃபியூஸ் ஆகி டீ காப்பி கேட்டா வரமாட்டேங்குது. அதே மாதிரி கடையில ஜாமான் வாங்கிட்டு சொன்னா அது சரியா வந்து சேர மாட்டேங்குது. 4 ஜாமான் சொன்னா 3 தான் வருது, ஒண்ணு மறந்துடுறீங்க அப்படிங்கிற கோபம் துலாம் ராசி நேயர்களின் மீது இருக்கும். காரியங்கள் எல்லாமே ஒரு முயற்சிக்கு பிறகு அதற்கப்புறமேல் நகரும். 1க்கு 2 தடவை நீங்க தான் ஃபாலோ பண்ணணும். இந்த நான் சொல்லிட்டேன் நடந்துரும் அப்படி இல்லை, ஒரு ஃபாலோ அப்ப செய்ய வேண்டிய தருணம் துலாம் ராசி நேயர்களுக்கு நிச்சயம் உண்டு. பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை ஒரு தடைக்கு பிறகு வந்து சேரும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் குடும்பம் தான் ஒரு சந்தோஷம். குடும்பம் ஒரு கோவில், அண்ணன் ஒரு தெய்வம், அண்ணி ஒரு தெய்வம் அப்படின்னு குடும்பத்துல இருக்க உறவுகளை உயர்த்தி பேசுவதற்கான ஒரு தருணம். அப்போ தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்குங்கிற ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறதுனால குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். குடும்பத்துல அந்யூன்யம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அப்போ அண்ணன் ராமர், அண்ணி சீதை, அப்போ அவுட் ஹவுஸ் சிலவனானே அப்படின்னு கேட்க வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். குகனோட ஐவரானம், சுக்ரீவனோட அறுவரானம், விபீஷணனோடு எழுவரானம். வேற்று இனத்தினர்கள், வேற்று மொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தினர்கள், சிநேகிதர்கள், சிநேகிதிகள், இவங்க இடத்துலாம் நல்ல செய்தி விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். கேட்ட பக்கம் கேட்ட உதவியாகப்படுத்தி கிடைக்கும். கொஞ்சம் தாமதமா மாலை நேரத்துல அது கன்ஃபார்ம் ஆகும். உறுதியா நம்பி இருக்கலாம், நம்பிக்கையோடு இருக்கலாம், நம்பியும் வாழலாம், நம்ப வச்சும் வாழலாம் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை தான் இன்னைக்கு உங்களுக்கு பெரிய வெற்றியை தரப்போகுது விருச்சிகராசி நேயர்களே. அடுத்து இருக்க தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரை சார் நம்பிக்கை நாணயத்தை காப்பாத்திட்டா போதும் சார், பேரை காப்பாத்திக்கிட்டா போதும். இந்த வரேன்னீங்க தரேன்னீங்க ஒழுங்கா கொடுத்துருங்க. இந்த வரேன்னாங்க தரேன்னாங்க ஆனா தராம போகக்கூடாது அப்படின்னு கெடுபுடியான வசூல். அப்போ குடுக்கல் வாங்கல்ல ஒரு தொய்வுங்கிறது வந்து அதற்கப்புறமேல் அது ஃபுல்ஃபில் ஆக வேண்டிய அமைப்பு. பணத்துக்கு பஞ்சம்ங்கிறது தனுசு ராசி நேயர்களுக்கு வராது. மாலை நேரத்துல ஒரு சந்தோஷமான செய்தி, amount has been credited, amount has been டிரான்ஸ்ஃபர்டுங்கிற message நிச்சயம் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பிதழ்கள். அன்று வந்ததும் அதே நிலா, இன்று வந்ததும் அதே நிலா, எப்பவும் ஒரே நிலா. ஆனா பாருங்க, நாள் மாறிக்கிட்டு இருக்கு, நட்சத்திரம் மாறிக்கிட்டு இருக்கு, திதி மாறிக்கிட்டு இருக்கு. ராகு காலம் யமகண்டெல்லாம் மாறவே இல்லைல்ல. இன்னைக்கு ஏதாவது ஒரு இடத்துல கேலண்டர் எடுத்து நல்ல நேரமா, நல்ல நேரம் எப்போ, கார்த்தி சார் நல்ல நேரம் எப்போ சொல்லியிருக்காரு அப்படின்னு அதை வெரிஃபை பண்ண வேண்டிய தருணம். ஏன்னா ஒரு முக்கியமான காரியம் பண்ண போறீங்க, கையெழுத்து போட போறீங்க, ஒரு முக்கியமான நிகழ்வு செய்ய போறீங்க. நல்ல நேரத்தை பார்த்து செய்ய வேண்டிய அமைப்பை தனுசு ராசி நேயர்கள் வச்சுக்கோங்க. சின்ன குடுக்கல் வாங்கலா இருந்தாலும், சின்ன ஒரு கையெழுத்தா இருந்தாலும், சின்ன ஒரு அப்ளிகேஷனா இருந்தாலும் இதை பார்த்து முடிவெடுக்க வேண்டிய தருணம் இன்னைக்கு தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்க மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுயநலம் பார்க்காம இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த சுயநலம் பார்த்தாலே ஒரு விமர்சனம் வந்துடும். ஸோ அவன் செல்ஃபிஷுப்பா, அவன் தான் வயிறு ரொம்ப ஜான் தான் பார்ப்பான் அப்படின்னு விமர்சனங்களுக்கு ஆளாக வேண்டிய தருணம். உங்களை பார்த்து செல்ஃபிஷ்ன்னு சொல்றப்ப ஐயோ நம்ம எவ்வளோ பெரிய ஃபிஷ்ஷு, நம்ம கோல்டு ஃபிஷ்ஷு, இதெல்லாம் சொல்ல முடியுமா அப்படிங்கிற தருணம் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். நீங்க கோல்டு ஃபிஷ்ஷுன்னு எனக்கு தெரியுது, ஆனா அடுத்தவங்களுக்கு தெரியாது. போட்டி நிறைந்த உலகம், பொறாமை நிறைந்த உலகம், எப்படா குறை பேசலாம்னு அலைவாங்க மகர ராசி நேயர்களே. அந்த லிஸ்ட்ல நீங்க சேர்ந்துடாதீங்க, மாட்டிக்காதீங்க. அந்த லிஸ்ட்டுக்கு நீங்க மாட்டிக்காதீங்க. செல்ஃபிஷுங்கிறது நமக்குள்ள இருந்துட்டா நல்லது, அதை வெளியில காட்டாம இருக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி இந்த கஞ்ச பிஸ்னாரித்தனம் அதை எட்டி பார்க்காம பார்த்துக்கிட்டீங்கன்னா அது மகர ராசி நேயர்களுக்கு நன்மை தரும். அதே மாதிரி நிற்க போற வண்டி தானே, இதுக்கு எதுக்கு 500 ரூபாய்க்கு பெட்ரோல் போடணும், 1000 ரூபாய்க்கு ஃபியூவல் போடணும் அப்படின்னு ஒரு 100 200க்கெல்லாம் போடாதீங்க. கொஞ்சம் கௌரவத்தை பாருங்க. அதே சமயம் கையிருப்பு பொருளாதாரத்தையும் பார்க்க வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்காக ஆகக்கூடி பெட்ரோல் பம்ப்ல இன்னைக்கு நிற்பீங்க. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்து வங்கி சார்ந்த பரிவர்த்தனைகள், பேங்க்கு, ஏடிஎம்மு, இந்த கவுண்டர்ல டெபாசிட்டு, கூகுள் பே டிரான்ஸ்ஃபர். இந்த கூகுள் பே சுத்தினே இருக்கு சார், ஒரு தடவைக்கு மேலே ட்ரை பண்ணாதீங்க, விட்டுருங்க. ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு ட்ரை பண்ணுங்க, இல்லை ஃபோனை சுவிச் ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணிட்டு ட்ரை பண்ணுங்க. இந்த டெக்னாலஜி டெவலப்டு சோ மச் அப்படிங்கிற விஷயம் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். பண பரிவர்த்தனைகள், இந்த ஏடிஎம் சென்டரை பார்க்குறப்ப பழைய மிஷின் புது மிஷின் ரெண்டு இருக்கும். இந்த ரெண்டு மிஷின்ல எதை சூஸ் பண்றதுனே தெரியல சார். பழசும் நல்லா இருக்கு, புதுசு ரொம்ப ஸ்பீடா இருக்கு, அட்வான்ஸ்டா இருக்கு, டக்கு டக்குன்னு நகருது. ஆனா சென்டிமெண்டா நமக்கு பழைய மிஷின்ல பணம் எடுத்து தானே பழக்கம். அப்ப எதுல இருந்து பணம் எடுக்கலாங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. அவைலபிலிட்டி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. நிதி சாலையை தொட வேண்டிய தருணம், பண பரிவர்த்தனைகளை தொட வேண்டிய அமைப்பு கும்பராசி நேயர்களுக்காக உண்டு.
அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரை எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு ஜாஸ்தி இருக்கும். டென்ஷன், படபடப்பு, back to back appointments, meeting, discussion, அலைச்சல், டிராவல் கொஞ்சம் கம்ஃபர்டபுளான டிராவலாக தான் இருக்கும். ஆனாலும் இந்த உடம்பு ஒரு இடத்துல இன்னொரு நகர்றப்ப ஒரு அசதி வந்துடும். இந்த தோள்பட்ட பகுதி, கழுத்து பகுதி, ஸோ அப்பா ரெண்டு அமுத்து அமுத்துனாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு. தூக்கம் பத்தல சார், கொஞ்சம் கண்ணு முழிச்சுக்கிட்டு தான் வர வேண்டியதாக இருக்குது. பக்கத்தில் இருக்கிறவர் வேற நை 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 நைன்னு பேசிட்டு இருக்கிறாரு, பின்னாடி இருக்கிறவர் வேற பேசுறாரு, தெரிஞ்சவராக போயிட்டாரு, என்ன பண்றது, அவாய்ட் பண்ண முடியல. ஒருத்தங்களை, சில உறவுகளை, சில நட்புகளை, சில சிநேகிதங்களை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. மீனராசி நேயர்களே, அவர்களுடன் கட்டி பிடிச்சிக்கிட்டு தான் இன்னைய நாளை நகர்த்தணும் அப்படிங்கிறது அமைப்பு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து குழுமாய் அம்மனை பிரார்த்தனை செய்து உங்களிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் 75 ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.